சாமி கரெக்டாக இருக்கு. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
லோகவீரம் மகாபூஜம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதேந்திரயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். விஸ்வபூஜம் விஸ்வபுண்ணியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் விப்ரப்பிரசாத நிலயம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். காருண்யமானக பூமிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஆத்மகுலேஸ்வரம் தேவம் ஆத்மசத்ரு விநாசனம் ஆத்மசித்த பிரசாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
வேட்டி வேணும் ஈரமாயி.
சர்வபூததயாபரா ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே திவ்யம் நமோ நமக. பூதநாத சதானந்தா சர்வபூததயாபரா ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே திவ்யம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்தா சர்வபூததயாபரா ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே திவ்யம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா. தெரிந்தும் அறியாமலும் செய்த சகல தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்கள் யாவையும் பொறுத்து காத்து மன்னித்து அருள வேண்டுமாய் ஓம் ஸ்ரீ சத்தியமான ஒன்று பதினெட்டாம் படியிலே வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ.
ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சரணமையப்பா.
ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சத்குருநாதா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்போ சாமியே. மாலை கூட நீராஞ்சனம் போடுறாங்க. அந்த நீராஞ்சனம் எதுக்கு அவங்க பண்றாங்கன்னா, அது நினைச்ச காரியம் நடக்கிறதுக்காண்டி. கேரளாவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. கேரளால எல்லா ஆலயங்களிலுமே இந்த நீராஞ்சனம் பண்ணுவாங்க. இது அவங்க என்ன நினைச்சு பண்றாங்களோ அது அப்படியே நடக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றேன்னா, சபரிமலையில எப்படி அனுஷ்டானமா பகவான் ஐயப்பன் இருக்காரோ அதே மாதிரி நம்ம சுருளி ஐயப்பன். இதுல வந்து உணர்ந்தவங்க சாட்சி சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனா அவங்க இப்ப சொல்ல சொல்லலாம் சொல்றாங்க இல்லையோ, அவங்க மூலியமா நான் சொல்றேன், நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கவங்களுக்கு நல்ல வீடு இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. இந்த பகவான் நமக்கு ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லணும். எவ்வளவு பகவானை சேவிக்க முடியுமோ செய்யுங்க. சத்தியமா சொல்றேன், இந்த மாவட்டத்தை சத்தியமா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க, சத்தியமா சொல்றேன். இந்த பகவான் ரொம்ப பவரான சாமி. நீங்க என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ நியாயமானதை கேட்கணும் சாமி. நீங்க நியாயமானதை கேட்டா இந்த ஐயப்பன் கண்டிப்பா செய்வார். அடுத்த வருஷம் வருஷத்துல இது சத்தியமா சொல்றேன் சாமி, சத்தியமா சொல்றேன். எல்லாரும் உணர்ந்து போனாங்க. மதுரையில இருந்து நாங்க ஏன் வர்றோம் அப்படின்னா எல்லாருக்கும் அற்புதங்களையும் ரொம்ப அதிசயங்களையும் பண்றாரு அந்த ஐயப்பன். புரிஞ்சுக்கோங்க சாமி, கேளுங்க, கேட்கறத கொடுப்பாரு. நியாயமான கேள்வியை கேளுங்க சாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சபரிமலையும் நம்மளுடைய சன்னிதானமும் ஒரே நேர்கோட்டுல இருக்கு சாமி. ஆமா சாமி, நம்ம பொன்னம்பலம் மேட்டுக்கு அப்படியே பின்னாடி இருக்கும். சன்னிதானம் அப்படியே பொன்னம்பலம் மேட்டுக்கு அந்த பக்கம் இருக்கு சாமி. சபரிமலையும் நம்ம கோயிலும் நேர் வியூல இருக்கு சாமி. சுவாமி சரணமையப்பா.
எங்க இருக்கு?
வேற யார் இருக்கா சாமி? நீராஞ்சனம் ஒண்ணு மட்டுமா? சரி வாங்க. நல்லா போச்சு சாமி. வாங்க.
சுவாமியே சரணமையப்பா. கொஞ்சம் பக்தர்கள் அமைதி காக்கவும். சுவாமியே சரணமையப்பா. ஏற்கனவே நீங்க எல்லாம் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, சுருளிமலை ஐயப்பன் கோயிலும் சபரிமலை ஐயப்பன் கோயிலும் ஒரே நேர்கோட்டுல சந்திக்குதுன்னு. அது என்ன காரணத்தினால நாங்க ஆண்டாண்டு காலமா இதை வந்து பத்திரிகையில நாங்க இந்த போட்டோவை போடுறோம் அப்படின்னு காரணம்னா, மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எந்த ஐயப்பன் கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு இந்த சுருளிமலை ஐயப்பனுக்கு கிடைச்சிருக்கு, ஒரே நேர்கோட்டுல சந்திக்கிறது. ரெண்டாவது, இந்த கோயில் சபரிமலையை நோக்கி டைரக்ஷன்ல இருக்கு. ஆனா மூலவர் வீட்டில் இருக்க கோலம் பொன்னம்பல மேடை நோக்கி. இந்த பத்திரிகையில நாங்க காந்தமலை அடிவாரமான சுருளிமலை சாரலில் எழுந்தருள்ள ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப சுவாமின்னு அடிக்கிறோம்னா, அந்த அச்சிடுறதுக்கு காரணம் இந்த பகவான் நேருக்கு நேர் பாக்குறது பொன்னம்பல மேடை நோக்கி, அந்த காந்தமலை ஜோதி தெரிகிற இடத்தை நோக்கி தான் அந்த பகவான் வீட்டு இருக்கார். அதனாலதான் வாரம் ஒரு நேரம் வந்து இங்க தைல காப்பு சாத்துறப்ப பகவான் நேத்திரவழி தரிசனம் நடக்குது. அதையும் நாங்க பத்திரிகையில அச்சிட்டு இருக்கோம். அதனால சபரிமலை போய் நீங்க என்ன வேண்டுனா கோரிக்கை கிடைக்குமோ அந்த கோரிக்கையை நீங்க இங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா. சாமி சவுண்டை சேர்த்து வைக்கணும்.